ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம பாரதிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு. தர்மலிங்கம் தான் வந்து ஃபோன் அடித்து ஸ்வேதாவை கூப்பிட்டு வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய தெல்லுமுள்ளும் நடந்திருக்குன்னு இதைத்தானே வந்து ஆதி வந்து அப்பையிலேருந்து சொன்னாங்க. நம்ம தான் கேட்காம விட்டுட்டோங்கிற மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்ப்பா நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். உங்கள் அப்பா சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டிருக்கணும். நான் அவர் இருக்கிறப்ப வந்து கோவப்படுறேன், திட்டுறேன். அவர் இல்லாதப்ப தான் எனக்கு எல்லாமே வந்து புரியுது. இந்த விஷயத்த கூட என் ஃப்ரெண்டு வந்து சொன்னால் ஆண்டாள் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா ஃப்ரெண்டை நம்புற ஆனால் ஹஸ்பண்டை வந்து நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லி இப்போ தமிழ் வந்து கேட்குறாங்க. ஆமாண்டி நான் தப்பு பண்ணிட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறப்ப, இந்த தப்பை நான் சரி செய்கிறேன், நான் ஃபோன் அடித்து கூப்பிட்டா கண்டிப்பாக வந்து அப்பா வருவார். ஏய் கூப்பிட்றீ செல்லம் கூப்பிட்றீ செல்லம், இப்போ மட்டும் கொஞ்சிவியே அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தமிழ். என்னது தமிழ் பாப்பா ஃபோன் அடிக்கிறாங்கன்னு சொல்லி ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன பாப்பா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நீங்கள் எங்கே இருக்கீங்க? நானா பெங்களூரில் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னை பார்க்க வரீங்களாப்பா? இல்லைம்மா வரத்துக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும், அப்புறம் வந்துக்கிறேன். இப்போ வந்தாலுமே வந்து உங்கள் அம்மாவுக்கு எனக்கும் சண்டை தான் வரும். இப்போ தனித்தனியாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து தெரியும் யார் மேலே தப்பு இருக்குது யார் மேலே தப்பு இல்லைன்னு. அதனால் உங்கள் அம்மாக்கா புரியட்டும், புரிஞ்சதுக்கப்புறமேட்டு நான் பேசுகிறேன். அம்மாவுக்கு எப்போதுமே புரியாதுப்பா, நீங்கள் வந்தால் சண்டை தான் போடுவாங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். எனக்காக நீங்கள் வரமாட்டீங்களா? உங்களை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது. தமிழ் வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஆதிக்கிட்ட. இல்லைம்மா இப்போ எப்படி வர முடியும், நீ ஏன் யோசிச்சு பாரு. அப்பா எனக்காக கூட வரமாட்டீங்களா? அம்மா மேலே தானே உங்களுக்கு கோவம், என் மேலே என்ன கோவம் உங்களுக்குங்கிற மாதிரி எமோஷனலாக வந்து கேட்குறாங்க. தமிழ் பாப்பா நீங்கள் கொஞ்சம் உங்கள் லெஃப்டில் வந்து திரும்பி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஹாய்ங்கிற மாதிரி ஆதி வந்து டாட்டா காட்டுறாங்க நம்ம தமிழ்கிட்ட. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நொடியே வந்து தமிழ் தான் ஓடி போய் ஹக் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நம்ம பாரதி வந்து மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அப்படியே ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. உடனே தமிழ் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க பாரதியை. ஹஸ்பண்டு பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் அவங்கள கண்ணா அப்படின்னான்னு திட்ட வேண்டியது, தப்பெல்லாம் அவங்க மேலேன்னு சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க உண்மையை சொன்னால் கூட கேட்கறது கிடையாது. இதுவே அவங்க கோச்சிட்டு போயிட்டா மட்டும் அதுக்கப்புறம் தப்பெல்லாம் யார் மூலியமோ சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பாரதிக்கு இதே வேலையாக போச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம்ப்பா எனக்கும் இதைத்தான் தெரியுது. இல்லைங்க மன்னிச்சிருங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான். தர்மலிங்கம் தான் வந்து ஸ்வேதாவுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டுருக்காங்க. நான் தான் அப்பயே சொன்னேனே பாரதி, நீங்கள் தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க. இப்போ நான் சொல்கிறத விட உங்களுக்கு மற்றவங்க சொல்கிறது தான் வந்து உயர்வாக போச்சு, அதுதானே நீங்கள் நம்புறீங்க. அதனால் நான் வந்து இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காதி, இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் வந்து நான் சொல்கிறது எதுவும் கேட்குறதே கிடையாது. நான் ஏதோ சண்டைக்கு நிற்கிறேன், உங்களை வந்து என்கிட்ட நானே வந்து பிரிச்சுக்கிறேங்கிற மாதிரி நீங்கள் வந்து கனவு கோட்டையில் வந்து இருக்கீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு எப்படி நான் மாற்ற போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது மன்னிச்சிருங்க ஆதி, மன்னிச்சிருங்க ஆதிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரி வாங்க தமிழ் பாப்பா, நம்ம எல்லாரும் வெளியில் வந்து போகலாம், அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வாங்கலை அப்படின்னு சொல்லி வாசலே வந்து கை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரூமுக்கு வெளியே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அங்கே யார் இருக்கா ஒன்றும் தெரியலையே, அப்படி என்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டாக வந்து தமிழை மட்டும் ரூமுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கதவையும் தாப்பா போட்டுறாங்க. நம்ம ஆதி என்னை போட்டு பாடாப்படுத்துனீங்கள, அதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இந்த ரூமுக்கு வெளியே வந்து இருங்க, அதுதான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்பெஷலான கிஃப்ட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆதி விளாடாதீங்க, கதவை திறங்க கதவை திறங்கங்கிற மாதிரி பாரதி வந்து கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. இல்லைங்க, நான் வந்து கதவு திறக்கிற மாதிரி தயாராகவே இல்லை, தப்பு செஞ்சால் அதுக்கான விஷயத்தை வந்து உடனே கொடுத்துடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அப்புறம் நான் பெங்களூருக்கும் இங்கேக்கும் மாறி மாறி வந்து போய்கிட்டே வரணும், நீங்கள் தான் தப்பு பண்ணியிருக்கீங்களே வாசல்லையே வந்து நில்லுங்க, அப்போ தான் அடுத்த வாட்டி உங்களுக்கு தெரிய வருங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பா அம்மா பாவம் தானே அப்படின்னு சொல்கிறீங்க, சரி கதவை திறப்போம்னு பேசுகிறாங்க.